ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 18 Hindi. So இந்த வீடியோவில் நேற்று எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ பயங்கரமான ஒரு எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழில் எப்படி வந்து புலம்புவோமோ அதே மாதிரி ஹிந்திலையும் வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி இன் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 18 Hindi எப்படியும் வந்து எல்லா சீசன்லேயும் வந்து ஒரு ஹோஸ்ட்டை எப்படி திட்டுவாங்களோ அதே மாதிரி இந்த பிக் பாஸ் எப்படி திட்டுவாங்களோ, இந்த பிக் பாஸ் சரியில்லை பயஸ்டாக இருக்குன்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான் ஹிந்திலையும் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ ப்ரொமோவில் ஒன்று காட்டிட்டு எபிசோடில் ஒன்று காட்டினா என்னப்பா நியாயம் அப்படின்ற மாதிரி ப்ரொமோவில் வந்து விவியனை சும்மா பேஷ் பண்ணுற மாதிரியான ப்ரொமோ. ஆனால் எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவனுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இன்றைக்கி நான் சொம்பு தூக்கிட்டு வந்திருப்பேன், ஆனால் தூக்கிட்டு வரல அப்படிங்கிறதுனால நீங்கள் எபிசோட் நல்லா இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. நிஜமாவே ரொம்ப கேவலமான ஒரு எபிசோடு. ஸோ ஸ்ருதிகாவை பேசக்கூட விடலை. அவங்க ஏதாவது பாயிண்ட் வைக்கும்போது நான் உங்ககிட்ட பேசுனதெல்லாம் முடியாது, நான் இன்னொரு கண்டஸ்டன்ஸ் கிட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த கேவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட்டை வந்து விவியனுக்கு எதிராக பேசாமல் கொஞ்சம் அமுக்கி வாசிக்கிறது ஒரு ஸ்ட்ராங் பிளேயருக்கான ஒரு அடையாளத்தையும் வந்து கண்டிப்பாக வந்து இழக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த ஷோலேயே இன்றைக்கி வந்து ரொம்ப அருமையாக பேசினது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஜத்து. ஸோ பயங்கரமான ஒரு இது, எக்தா கபூரா கக்தா கபூரா யாரா அது கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சல்மான் கானை பார்த்து பழகிட்டு எக்தா கபூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொம்பளை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துட்டு பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்கு. விவியனுக்கு வந்து மொரட்டு சொம்பு அடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னென்னலாம் நடந்துச்சு, என்னென்ன சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் கண்டிப்பாக இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எல்லா சீசன்லேயும் மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க பிக் பாஸ் அப்படிங்கிறது தான் என்னுடைய தலைப்பு. So boycott Hindi Bigg Boss அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக்ஸ் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகுது. ஸோ எதனால் அது, எதுக்கு, ஏன் அப்படின்ற ஏகப்பட்ட கேள்விகளுக்கு பதில் நம்ம வீடியோவில் பண்ணிடலாம். ஸோ எக்தா கபூர் சல்மான் கானுக்கு பதிலாக இன்றைக்கி எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று எபிசோடு வந்து அவங்க ஹோஸ்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து ரோஹித் ஷெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஹோஸ்ட் பண்ணுறாரு. ஸோ சல்மானுக்கு ஏதோ மூவி இது ஷூட்டிங் இருக்குது போல தெரியுது, அதனால் அவர் வந்து அங்கே போயிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மொதல் வந்துட்டு அவங்க அவங்க எதுக்கு வந்தாங்கன்ற எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு. அடுத்து இந்த அவங்க நாகினி அப்படின்ற சீரியல்ஸ் வந்து கலர்ஸில் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் நான் வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ விவியன் பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்னொடனே பெர்ஃபார்ம் பண்ணுறேன். அவன் வந்து ரொம்ப அருமையாக பண்ணுறான்னு சொல்லி சொம்பு தூக்குது. அங்கேருந்தே ஆரம்பிச்சிருச்சு எக்தா கபூர். அடுத்து ஹீரோயினை வந்து சாகத் வந்து பண்ணுறாங்க. சாகத் வந்து பண்ணுறது நல்லா தான் பண்ணுறாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் வந்து அவங்கள வந்து நோ you are rejected அப்படின்ற மாதிரி நம்ம இதில் சொல்லுவார்ல செந்தில் வந்து ஸ்டாம்ப் அடிச்சு சொல்லுவார்ல, you are selected you are rejected அப்படின்ற மாதிரி வந்து அடிச்சிட்டு இருக்கு. அப்புறம் அவினாசை சட்டை இல்லாமல் டான்ஸ் பண்ண சொல்லிட்டு ஸோ நல்லா இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சில்பாவும் கூட வச்சு சில கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ரொம்ப ஃபன்னாக வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து ஒரு டாஸ்க் கட் பண்ணால் உள்ளே வந்து நடக்குது. அதாவது ராஜத்தா விவியனா இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜத் மேலே தான் வந்து மூட்டையை வைக்கிறாங்க. ஸ்ருதிகா மட்டும் விவியனை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதாவது விவியன் வந்து போன வாரத்துலேருந்து இந்த வாரம் அவன்கிட்ட இருக்கு மாற்றங்கள் தெரியுது, அவன் வந்து சேஞ்ச் ஆகியிருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் வந்து அர்ஃபீன் வந்து ரஜத் சொல்லிட்டு அந்த பெட்டில் படுக்கிற இஷ்யூ இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஓவராக வந்து நம்ம ரஜத் வந்து பண்ணிகிட்டு இருந்தாப்புல. அதனால் சப்போர்ட் பண்ணி, அதாவது ரொம்ப பொங்கி எழுந்துட்டு இருந்தார். நம்ம விவியன் போட்ட அந்த ரூலுக்கு பொங்கி எழுந்துட்டு இருந்தார். அதனால் அதை வந்து ரஜத்துக்கு வச்சுட்டு போயிடுறான். அடுத்து கரண் வரும்போது பெட்டில் யார் இனிமேல் படுத்துக்கிறாங்க, எல்லாரும் படுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சரிசமமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி விவியனுக்கு போடுறாங்க. ஏன்னா அந்த ரூல் படி பெட்டு வந்து எல்லாத்துக்கும் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம விவியன் வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்றதற்காக கரண் வந்து ஒரு அட்வைஸ் வந்து போட்டு போயிட்டார். ஸோ என்னடா உள்ள இருக்க டாஸ்கில் பார்த்தா ரஜத்துக்கு எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரஜத்தோட ஆட்டிடியூட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதாக இருந்தாலும் அவர் பேசுகிற சில விஷயங்கள் வந்து மக்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயங்கர போல்டாக இருக்குது. அது வந்து எல்லாத்துக்கும் பிடிக்காது. என்ன இப்படி பேசுகிறான், திமிரா பேசுகிறான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் எக்ஸாக்டாக அங்கே வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஈஷா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் விளையாடும் போது பின்னாடி சாரா உட்காந்து பேச விடல. ஸோ அங்கேருந்து கலாய்ச்சிட்டே இருக்காங்க. நம்ம விவியனை பேபி பாய் முந்தானை பிடிச்சிக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் பொழுது அவங்க செம காண்டாயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து உள்ளே கட் பண்ணி உள்ளே போனோம்னா இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கிரிப்டட் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இந்த ஷோ பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் விவியனுக்கு வந்து பயங்கரமான ஒரு சப்போர்ட். ப்ரொமோவில் காட்டின மாதிரி விவியனை பேஷ் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முதல் என்ன கேட்குறாங்க, சகத் கேட்குறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க ஒன் சைடாக இருக்கார் விவியன் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொன்னோடனே, அப்போ நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா, நீங்கள் எதுக்கு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்ற மாதிரி அப்படி முழிக்கிறாங்க. ஜகத்து ஒன்றும் பேச முடியல. அடுத்து நம்ம ஸ்ருதிகா போல்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு ஃபயர் விட்டுட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொல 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 கொலன்னு பேசிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இந்த காஃபி மகை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க அந்த விவியன் கூட நடந்ததுலாம். அப்போல்லாம் அமைதியாக இருந்த எக்தா கபூர் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பேசுகிறாங்க. அதாவது இந்த வீட்டில் விவியன் அப்படின்றவன் இந்த வாரம் மாறி இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் அவன் பண்ணுறது வந்து தவறாகத்தான் இருக்குது. குறிப்பாக நாமினேஷனுக்கு அப்புறம் இந்த டைம் கார்டாக ஆவனதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய ஆட்டம் வந்து ரொம்ப அதிகரிச்சிருச்சு. ஏன்னா இன்னொரு தடவை டைம் கார்டாக இருக்கும் பொழுது அவனுடைய இது இருந்துச்சு. ப்ளஸ் விவியனை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து பேச வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஒரே ஒரு பாயிண்டில் அவங்க வந்து சோழியை முடிச்சு விட்டாங்க. சரியா, விவியனை பற்றி பேசணுமா, அவன் எப்படி இருக்கான்னு பேசணுமா, நான் வந்து இன்னொருத்தவங்க கிட்ட பேசிட்டு வரேன், I will talk to, இப்போ வந்து எனக்கு வந்து இதை கேட்க விரும்பலை அப்படின்னு சொல்லி டக்குன்னு கட் பண்ணிட்டு போயிடுச்சு அந்தம்மா. ஹே என்னம்மா அவ உசுரை கொடுத்து அதை வந்து பேசிகிட்டு இருக்கா, அந்த மாதிரி விவியன் பற்றி நான் வந்து சொல்ல வேண்டியிருக்கு, விவியன் வந்து சரியில்லை ஒரு சில பேருக்கு அப்படின்ற மாதிரி ஸ்ருதிகா சொல்லும் பொழுது பேசாமல் இருங்க, அதை நான் வந்து அப்புறம் வந்து பேசிக்கிறேன் உங்ககிட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அர்ஃபீன் கானும் வந்து பார்த்தீங்கன்னா விவியன் பற்றி பேசும்போது டக்குன்னு வந்து இவங்க சப்போர்ட்டாக தான் பேசுகிறாங்க. நம்ம எக்தா கபூர் வந்து சப்போர்ட்டாக வந்து பேசுகிறாங்க. ஸோ அதை பார்க்கும் பொழுது ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது, என்னடா அது ப்ரொமோவில் வேறு மாதிரி இருந்துச்சு, இங்கே என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அடுத்து ஷில்பாவும் கரணும் அவங்கவுங்க என்னென்ன கருத்துக்கள் வச்சுருக்கீங்க விவியனை பற்றி அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அவனுங்க அப்படியே பூசி முழுகுறாங்க. ஸோ விவியன் கிட்ட பற்றி ஓப்பனாக அடிக்கணும்ல, கேவியாக இருக்கட்டும் அப்புறம் வந்து நம்ம ஷில்பாவாக இருக்கட்டும் பட்டு பட்டுன்னு அடிக்கணும். பட் அவங்க வந்து அதை அடிக்கவே மாட்றாங்க. அங்கே வந்துட்டு மானே தேனை போட்டுட்டு பேசுவாங்க இல்லை, அவனை நான் கெட்டவன்னு சொல்லலை, ஆனால் அவன் பண்ணுறது சில விஷயங்கள் அப்படின்ற மாதிரி பேசிட்டு நம்ம சில்பாலாம் குழந்தை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து இது பண்ணுறாங்க. நல்லவனா நல்லவன்னு சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பேசுகிறாங்க. உடனே எக்தா கபூர் வந்து ஓகே ஓகே அவன் எனக்கு புரிஞ்சிருச்சு, அவன் ரொம்ப நல்லவன் தான், நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி அவனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி திருப்பி விட்டாங்க. அடே அட பாவில அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ரஜத் அவர் வந்து பார்த்தீங்கன்னா விவியனை பற்றி புட்டு புட்டு வைக்கிறார். இந்த மாதிரி இந்த கேமையே வந்து ரொம்ப ஸ்பாயில் பண்ணிகிட்டு இருக்கான், அவனுடைய குறைகள் என்ன அப்படிங்கிறத வந்து சும்மா போல்ட் எனஃபாக வந்து பேசுகிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷில்பா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ரஜத் வந்து ஒரு மாதிரி இருக்கான், அவன் ரொம்ப குற்றம் சாட்டுறேன் அப்படின்ற பேரில் வந்து சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கான், அவன் ஒழுங்கா இல்லை வீட்டில் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவனுக்கு கோவம் வந்துடுது இன்னும். ஸோ அடித்து தூக்குறாங்க. நம்ம ரஜத் வந்து என்னதான் சொன்னால் கூட அது எக்தா கபூர் கூட ஒரு கான்வர்சேஷன் கூட போகுது. இவன் சொல்லும் பொழுது இல்லை அப்படிலாம் கிடையாது, இல்லை மேம் அவன் வந்து அப்படி தான் நிறைய விஷயங்கள் அப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு போல்ட் எனஃபாக வந்து அடித்து பேசுகிறாப்புல. அப்படி இருந்தும் சரி ஓகே நம்ம அடுத்து பேசலாம்னு சொல்லிட்டு அவனையும் அங்கே கட்டு. சரியா, எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பேச விடாமல் எக்தா கபூர் வந்து அவங்க வந்து விவியன் தான் நல்லவன் அப்படின்ற மாதிரி சொம்படிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நம்மளால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அடுத்து சாரா மேட்டர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவினாஷ் வந்து நாய் குலைக்கிற மாதிரி வந்து பண்ணிட்டான், அதனால தான் வந்து அவனை போட்டு நாங்கள் அடித்தோம்னு சொல்லி அவருடைய புருஷன் சொல்கிறார், உள்ள இருக்கார்ல அவர். அதுக்கடுத்து அவங்க கேட்குறாங்க, ஓ அப்போ உன் புருஷனை சொன்னால் அவனுக்கு கோவம் வருதுல்ல, அதே மாதிரியே உன் பொண்டாட்டி சொன்னால் அவனுக்கு கோவம் வருதுல்ல, அதே மாதிரியே சாராவும் நீ வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உள்ள வெளியே இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு பார்க்கும்போது நீ வந்து அந்த பெண்ணை ரொம்ப அசிங்கப்படுத்துகிற, சரியா, அவினாஷோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா, அங்கே ஒரு குரூப் இருக்காங்களா, அவங்க குரூப்பை நீ ரொம்ப அசிங்கப்படுத்துகிற. ஸோ அப்படி அசிங்கப்படுத்தும் பொழுது நீ வந்து டைப்பர் மாற்றி விடுறது இந்த மாதிரிலாம் சொன்னால் ஒன்றை நான் சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஐயோ அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சாரா எக்தா கபூர் பேசுகிற அந்த ஒரு விஷயத்த அவங்களால டைஜஸ்ட் பண்ண முடியல. சாராவால் அப்படியே அமைதியாயிடுறாங்க. ஏன்னா அவங்க அப்படி தானே கேட்குறாங்க, முந்தானை பிடிச்சிட்டு இருக்கியா, டைப்பர் மாற்றிடுவா, வாயில நிப்பிள் வைக்கவான்ற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் தோல் உரிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் அந்த ஒரு போர்ஷன் நல்லா இருந்துச்சு. சாரா மேட்டரில் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக தான் பேசினாங்க. ஆனால் அதுலேயும் விவியன் சப்போர்ட்டு நீங்கள் கவனிச்சிங்களா, இந்த காஃபி எடுக்கிறது, டீ பவுடர் எடுக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விவியனுக்காக அங்கே குரல் கொடுக்குறாங்க. அதெல்லாம் அவங்கவுங்களுடைய பொருள், அதெல்லாம் வந்து நீங்கள் தொடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு, முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான் விவியனுக்கு full and full complete support. So எல்லாரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. வெளியே ஹிந்தியோட ரிவ்யூவர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பயஸ்டாக இருக்காங்க, இந்த பிக் பாஸ் வந்து சரியில்லை, இந்த ஹோஸ்ட் வந்து சேஞ்ச் பண்ணணும், இப்போ வர்ற எக்தா கபூர்லாம் என்ன ஒரு தகுதி இருக்குன்னு ஹோஸ்ட் பண்ணுறாங்க, சல்மான் கானை கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் சரியா அதில் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து யார் யாரெல்லாம் சாராவோட பிஹேவியர் பற்றி சேஞ்ச் பண்ண அந்த மாதிரி வந்து கேட்குறதுக்கு ஒரு கை தூக்குறாங்க. சுற்றியாக கேட்டுட்டு நாமினேஷனுக்கு அப்புறம் தான் சாராவோட பிஹேவியர் வந்து மாறி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு சாரா வந்து அப்படிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி பதில் கொடுக்குறாங்க. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா எக்தா கபூர் வந்து பேசிட்டு இந்த இஷ்யூவை முடிச்சிடுறாங்க, அவ்வளோதான். மற்ற எல்லாரும் அவங்கவுங்க கருத்துக்கள் சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து நமக்கு பெருசாக இல்லை. எல்லாரும் அப்படி சொன்னால் கூட சாரா வந்து தாக்குற மாதிரியே அவங்கள வந்து அடித்து தூக்குற மாதிரியே தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது ஒரு பக்கம். சரியா, அடுத்து வந்து ஈஷாக்கு வந்து அட்வைஸ், நம்ம எக்தா கபூர் என்ன அப்படின்னா, ரஜத்தை வந்து அண்ணன் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை எனக்கு ரொம்ப நாளாக நான் பழகியிருக்கேன், அதனால் அந்த ஃபீல் இருக்குன்னு நீ கேம் ஆடுன்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அடுத்து ரஜத் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா கிட்ட உட்கார எழுதி இவங்க கிட்ட பேசுகிறாங்க, ஷில்பா கிட்ட. இந்த மாதிரி நீங்கள் என்னை பற்றி பேசுனீங்கல்ல, நான் ஒரு மாதிரி இருக்கேன், மாறி மாறி இருக்கேன் அப்படின்ட்டு, அதெல்லாம் நீங்கள் தான், நீங்கள் முதல் ஒழுங்கா இருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. அதோட இந்த எபிசோட் முடியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா பேச உள்ள, யாரையும் பேச உள்ள, விவியனுக்கு பயங்கர சப்போர்ட்டு, ஹோஸ்ட் வந்து ஒன் சைடாக இருக்காரு, Vijay TV ban, Vijay TV Bigg Boss ban அப்படின்ற மாதிரி தான் அங்கேயும் கத்திட்டு இருக்காங்க. ஸோ எல்லா சீசனும் இப்படி தான் நடக்கும் போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுக்கு கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.